நான் ப்ராக்டிஸ் பண்ணுற ஹாஸ்பிட்டல் ஏஎன்யூ ஹாஸ்பிட்டல் பார்த்தோம்னா urology ஒரு சிங்கிள் ஸ்பெஷாலிட்டி நாங்கள் பார்க்கல, அது ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டியாக பார்க்குறோம். நீங்கள் கேட்ட இந்த இஷ்யூஸ் எல்லாம் ஒரு ஜென்ரல் urologist அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கோ காட்டிலும் ஒரு ஆண்ட்ராலஜிஸ்ட் அவர் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் ஒரு எக்ஸ்க்ளூசிவாக பார்க்கும்போது he gives a lot of time. அதுக்கான ப்ரைவசி, அந்த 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 சேம்பரே நாங்கள் வந்து காமனாக பேஷண்ட்ஸ் புரளக்கூடிய இடமா இல்லாமல் ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டி, அதுக்கான ப்ரொசீஜருக்கு தனி ஒரு அறை அந்த மாதிரிலாம் கொடுத்து பண்ணும்போது அந்த ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டி கிடைக்குது. ஸோ urology யை வந்து இன்றைக்கி வந்து ஒரு சிங்கிள் ஸ்பெஷாலிட்டியாக பார்க்குற காலம் போய் அதை நிறைய உட்பிரிவுகள் அதுக்கு உண்டான முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஸோ இப்போ எங்கள் மருத்துவமனை பார்த்தோம்னா ஆண்ட்ராலஜிஸ்ட் தனியாக இருக்கார், குழந்தைகளுக்கான இஷ்யூஸை பார்க்குற paediatric urologist தனியாக இருக்கார். இப்போ இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ் அவங்களுக்கும் நம்ம நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். 10 நிமிஷத்தில் பார்த்து நம்ம அனுப்பிச்சிட முடியாது.
அவங்களை கன்சோல் பண்ணணும்.
அவங்களுக்கு கன்சோல் பண்ணணும். ஃபஸ்ட்டு அவங்கள ஒரு கான்ஃபரன்ஸ் எடுத்துக்கணும், அவங்களுக்கு உண்டான கவுன்சிலிங் கொடுக்கணும். ஸோ ஒரு யூரோ ஆங்காலஜிஸ்ட், லேடிஸ் வரக்கூடிய பிரச்சனை எப்படி ஆண்கள் இந்த பிரச்சனைலாம் சொல்ல ஹெசிடேட் பண்ணுறாங்களோ, இன்றைக்கி சைலண்ட்டாக நிறைய பேஷண்ட்ஸ் யூரின் கசிவு போன்ற பிரச்சனையில் அவங்க அவதிப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு லேடி டாக்டர் பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஆறுதல். ஸோ female urology இந்த மாதிரி பல பிரிவுகளை கொண்டதாக தான் இன்றைக்கி நம்ம urology பார்க்குறோம்.